அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்போட முடிவில் வந்து மக்கள் வந்து மகிழ்ச்சி படக்கூடிய ஒரு செய்தியை இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல் ப்ராடக்டை வந்து தயார் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்திருக்குது. இதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டெப்பில் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 MD சக்தி ஆனந்தனுக்கு எதிராக கடந்த வருஷம் 2024 மார்ச் மாதம் MD சக்தி ஆனந்தன் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணி சென்னையில் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துலேருந்து அவருக்கு வந்து பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் நிரபராதிங்கக்கூடிய ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. இதன் அடிப்படையில் வந்து அவர் மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஹியரிங் வந்தது. 4லேயுமே வந்து தள்ளுபடி பண்ணிட்டார் நீதியரசர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பாசிட்டிவான எனர்ஜி வந்திருக்குது. இப்போ அவர் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 71 டைரக்டர்ஸுக்கும் இது பண்ணிட்டாங்க. ஹியரிங்கில் வந்து லாஸ்ட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க நிரபராதி தான், அவங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிபந்தனையற்ற ஜாமீனில் அவங்களுக்கு வந்து அவங்க மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டதுக்கு அப்புறமே மக்களுக்கு வந்து தமிழ்நாடு மக்களில் குறிப்பாக 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்கள் MD சக்தியானந்தனுடைய குடும்ப உறுப்பினர்கள் MD சக்தியானந்தனுடைய my v3 ads பார்க்கக்கூடியவங்களில் ஒரு 12,80,000 பேர் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து இன்னொரு 10 லட்சம் பேர் இப்போ சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஒரு 10 லட்சம் பேர் வந்து என்ட்ரு ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஆவலாக இருக்காங்க. மைவி 3னா என்னன்னு தெரியாதவங்க கூட இப்போ தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் அடிப்படையில் வந்து மைவி 3யோட ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து 8 லட்சம் ரூபாய்க்கு உள்ள ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதை ஈடுகட்டுறதுக்காக புதிய ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இந்த அனுமதியை தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட 240 கடைகளில் வந்து விற்பனை பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 10 மாதமாக வந்து ப்ரொடக்ஷன் எதுவுமே இல்லாதனால home production, herbal health product, health tonics, health medicines, அடுத்தது பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே உற்பத்தி பண்ணுறதுக்கான அனைத்து வேலைகளையும் இன்னைக்கு தேதியிலேருந்து நமக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால பழைய ப்ராடக்டை வந்து ஒரு கடைக்கு நம்ம ஷாப்பிங் பண்ணோம்னாக்கா எல்லாத்தையுமே நம்ம வாங்குவோம். அதாவது ஷாம்புலேருந்து, சோப்புலேருந்து, வீட்டுக்கான வாஷிங் பவுடர்லேருந்து, வாஷிங் லிக்யூடுலேருந்து, ஃப்ளோர் லிக்யூடுலேருந்து, மெடிசின், ஹெர்பல், உடல் ஆரோக்கியத்துக்காக, ஹார்ட்டுக்காக, ஸ்கின்னுக்காக, கண்ணுக்காக எல்லாத்துக்கும் வாங்குவோம். இப்போ ஒரு ஒரு ஜாமான் ஒரு ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னாங்க. இன்னைக்கு தேதியிலேருந்து இனிமேல் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பில் எல்லா 240 கடைகளுக்கும் இந்த ப்ரொடக்ஷன் வந்து இன்னொரு ஒரு வாரம் அல்ல ஒரு 10 நாளுக்குள்ளே அனைத்து கடைகளுக்கும் எல்லா ஜாமானும் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு MD Sakthi Anandan அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து நிபந்தனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து எங்களுக்கு கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு எல்லா கேஸ்லேருந்து வெளியில் வரதுக்கு அனைத்து முயற்சிகளையும் செய்யணும். யாரு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அதை ஏற்றுக்க வேண்டாம். நாங்கள் நேர்மையாக நாங்கள் வந்து வரி கட்டுறோம், நேர்மையான முறையில் நாங்கள் வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து அரசு செவி சாய்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. ஸோ நம்ம டிடி சேனல் சொந்தங்களின் சார்பாக, எம்டி சக்தி ஆனந்தன் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீதியும் நேர்மையான மனிதராக எம்டி சக்தி ஆனந்தன் இருந்திருக்காரு. யாருக்கும் பணம் இல்லைங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைக்கல, எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ கொடுக்கக்கூடிய பணம் கிட்டத்தட்ட வந்து 160 கோடிக்கு மேலே வந்து இப்போ மக்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிதி நெருக்கடி காரணமாக அவர் வந்து அவருடைய வங்கி அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய என்ஓசியை கொடுத்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா உடனடியாக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சில பேர் சொன்னாங்க, சார் புதுசாக ஆரம்பிச்சாங்கன்னா புது இன்சென்டிவ் தான் கொடுப்பாங்க, பழைய ஆளுங்களுக்கெல்லாம் பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் விட்டுட்டு தேடுற போகிறதா இல்லை அப்படிங்கிறதுக்காக தமிழக மக்களே my v3 ads பார்த்து சம்பாதிச்சு வெயிட்டிங்கில் இருக்கிற உங்களுக்காக நான் வாதாடுவேன், நான் பேசுவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிபந்தனையை உங்கள்கிட்ட வந்து நான் வந்து உறுதியாக நான் சொல்லிக்கிறேன். எம்டி சக்தி ஆனந்தன் எப்படி சொல்லி உங்ககிட்ட நான் புரிய வைக்கிறேனோ அதே மாதிரி மக்களுடைய குமுறலை, மக்களுடைய வேதனையை எம்டி சக்தி ஆனந்தன் குடும்பத்துக்கும் எம்டி சக்தி ஆனந்தனுக்கும் தெரிய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகுவார். யாரையும் ஏமாற்றிட்டு போக போகிறதில்ல. புதுசாக ஒரு லொக்கேஷன் இதை ஆரம்பித்தாலும் அது வந்து அவ்வளோ வேகமாக போகாது. பழைய மக்களை அவர் கவர் பண்ணிக்கிட்டு பழைய மக்களுக்குள்ள கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை கொடுத்தா மட்டும்தான் புதிய வியூவர்ஸ், புதிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் வருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தியை தமிழக மக்களுக்கு தெரிவிக்கிறேன். தமிழ்நாடு அரசும் கனிவோடு பரிசீலனை பண்ணி எம்டி சக்தி ஆனந்தன் ஆட்ஸ் நிறுவனம் மீண்டும் செயல்படுறதுக்கு அனைத்து ஒத்துழைப்பும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுடைய கோரிக்கையை, குறிப்பாக 12,80,000 பேருடைய மக்களுடைய ஆதங்கத்தை தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிற நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சந்தேகம் இருந்துச்சுனாக்கா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க நண்பர்களே. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய அத்தியாயத்தோட நாளைக்கு சொல்கிறேன் உங்கள்கிட்ட மற்ற செய்தியை. நன்றி.